திருவடி பாதுகைகள். பெருமாள்னாலே நம்ம கண்ணுக்கு மொதல் வரக்கூடியது ஏழுமலையான் ஒன்று, ஸ்ரீரங்கம் ஒன்று. அதில் ஸ்ரீரங்கம் perumal kovil காலில் அணிவதற்கு பாதுகைகள் தயாரிக்கப்படக்கூடிய சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஆம், வருடத்துக்கு ரெண்டு முறை அந்த பெருமாள் பாதத்திற்கு புதிய இரு பாதுகைகள் தயாரிக்கப்படும். இன்றைக்கும் அது நடைமுறையில் இருக்குங்கிறத சுட்டி காட்டக்கூடிய காணொளி. இவை எங்கே தயாரிக்கப்படுகிறது என்று சொன்னால், தஞ்சை மாவட்டத்திலே இரு வேறு ஊர் ஊர்களிலே, வலது காலுக்கு ஒரு ஊர், இடது காலுக்கு ஒரு ஊர். அங்கே இருக்கக்கூடிய அந்த கலைஞர்கள் வேறு வேறு ஊரில், ஒரே ஊரில் ரெண்டு செருப்பும் செய்ய மாட்டாங்க. வலது கால் பாதுகை ஒரு இடத்துல, இடது கால் பாதுகை ஒரு இடத்துல, தஞ்சாவூரில் வேறு வேறு ஊரில் செய்யப்படுகிறது. அப்படி செஞ்சு கொண்டு வர்றவங்க பெருமானுக்காக சமர்ப்பிப்பதற்காக வருவார்கள். அப்படி வருவதற்கு முன்னாடி அந்த செருப்பு செய்கிறதுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து தான் அந்த பாதுகையை செய்வாங்களாம். வருடத்துக்கு ரெண்டு முறை செய்வாங்களாம். அதே மாதிரி அப்படி பாதணிகளை அணிவிப்பதற்காக பெருமாளை பார்ப்பதற்கு வருவார்கள், கோயிலிலே சமர்ப்பிப்பார்கள். அவர்களுக்கு அந்த கோயிலிலே ஒரு மரியாதை அந்த கோயிலிலே அளிக்கப்படும். அந்த மரியாதை அளித்த பிறகு அந்த பாதுகையை வாங்கி பெருமாளுடைய காலுக்கு அணிவிப்பார்கள். அந்த பழைய காணிகளை காலணிகளை மாற்றி அணிக்கும் அணிவிக்கும் பொழுது பார்த்தோம்னா பழைய பாதுகைகளில் ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னா, அந்த பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாத பகுதியானது தேய்ந்து இருப்பது போன்று அந்த பழைய பாதுகையில் பள்ளம் இருக்குமா. அதை நம்ம இன்னைக்கும் போனால் பார்க்கலாம். அந்த பழைய பாதுகளை இப்போ போனாலும் ஸ்ரீரங்கத்தில் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, ஸ்ரீரங்க கோயில்லையே திருக்கொட்டாரம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த திருக்கொட்டாரத்தில் ஒரு தூணில் பழைய பாதுகைகளை தொங்க விட்டிருப்பார்கள். அதை நாம் நேரில் பார்ப்பதோடு நம்ம பக்தர் கோடி பெருமக்கள் எல்லாம் அதை தொட்டு கண்களிலே ஒற்றி கொள்ளுவார்களாம். ஆக இது ஒரு அதிசயமான தெய்வ கைங்கரியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த திருவடி பாதிகள் நிறைய பேருக்கு தெரியாது என்பதால் தான் இதை காணொலியாக சமர்ப்பிக்கிறோம். உங்களுக்கு அந்த பெருமாளின் திருக்கருணை உங்களுக்கும் கிட்டும் என்று கூறி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.